கரூரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போஸ்கோ வழக்கில் கைது செய்யப்பட்ட நிலவொளி என்பவருக்கும் நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும், யுவராஜ் என்பவருக்கு இருபத்தி மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் கரூர் மகிளா நீதிமன்ற தீர்ப்பால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை உட்கோட்டம் லாலாப்பேட்டை அருகே பூஞ்சோலைப்புதூரைச் சேர்ந்த பள்ளி மாணவி சேங்கல் பாப்பிரெட்டிப்பட்டியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயின்றபோது அப்பள்ளியில் பணிபுரிந்த தமிழ் ஆசிரியர் நிலவொளி, வயது நாற்பத்தி ரெண்டு, பார்வதிபுரம், முசிறி, திருச்சி மாவட்டம் மற்றும் அப்பள்ளியில் தாளாளர் யுவராஜ், வயது நாற்பத்தி ஒன்று, காந்தி நகர், சத்திரப்பட்டி, ஆலம்பாடி, குஜிலியம்பாறை, திண்டுக்கல் மாவட்டம் ஆகியோர் பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்ததாக லாலாப்பேட்டை காவல் நிலையத்தில் கடந்த இருபத்தி இரண்டாம் ஆண்டு போஸ்கோ சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணை நடந்து வந்த நிலையில் இந்த வழக்கு குளித்தலை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டது. தொடர்ந்து இவ்வழக்கில் குற்றவாளிகளான நிலவொளி, யுவராஜ் ஆகியோர்களை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டு விசாரணை முடிந்தது. இவ்வழக்கு இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து கரூர் கூடுதல் அமர்வு மகிழா நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று இந்த வழக்கின் தொடர்புடைய நிலவொளி என்பவருக்கு போஸ்கோ குற்றத்திற்காக நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும், யுவராஜ் என்பவருக்கு போஸ்கோ குற்றத்திற்காக இருபத்தி மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் வழங்கப்பட்டதுடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ரூ ஏழு லட்சம் நிவாரணம் அளிக்க கரூர் மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்ற மகிழா நீதிமன்ற நீதிபதி அதிரடி தீர்ப்பை வழங்கினார். மேற்கண்ட வழக்கு தண்டனை பெற்ற குற்றவாளிகள் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.